இந்தியா மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கிடையான வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தா இருக்கு. இது வந்து இருபத்தி ஏழு நாடுகளுக்கிடையான ஒரு ஒப்பந்தம். இதனால இருநூறு கோடி மக்கள் வந்து பயன்பெறுவாங்க. இது வந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒப்பந்தம் வர்த்தகம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இத ஒரு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா பல நாடுகளோட வர்த்தக ஒப்பந்தம் செஞ்சிருந்தாலும் அந்த வர்த்தக ஒப்பந்தம் வந்து ஒவ்வொரு நாளுக்கு நாள் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளும் சிக்கல்களும் உருவாயிட்டு உருவாயிட்டு தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மொத்தமா ஐரோப்பிய நாடுகளோட ஒரு ஒப்பந்தம் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால ஒரு கோரிக்கையாவே இருந்துச்சுன்னு அது வந்து இப்பதான் நிறைவேறிருக்கு. இந்த ஐரோப்பிய ஒன்றியத்துல எத்தனை நாடுகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா Austria, Croatia, Denmark, France, Hungary, Latvia, Malta, Portugal, Belgium, Cyprus, Estonia, Germany, Ireland, Lithuania, Netherlands, Romania, Bulgaria, check குடியரசு, Finland, Greece, Italy, Luxembourg, Poland, Slovakia. இந்த ஒப்பந்தம் எல்லா ஒப்பந்தத்திற்கும் தாயா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிரதமர் நரேந்திரமோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒப்பந்தமா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண கையெழுத்து கிடையாது, ஒரு பெரிய வரலாறே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒப்பந்தம் ஒப்பந்தம் வந்து கையெழுத்து ஆயிடுச்சு. இது வந்து எப்போ அமலுக்கு வரும்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல. காரணம் என்னன்னா இதுக்கான டாக்குமெண்டேஷனுக்கே ஐந்து மாதங்கள் ஆகும்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு இப்பதான் அதுக்கு வந்து ஒரு முடிவு காணப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டதுனால தொண்ணூத்தைந்து பர்சன்டேஜ் பிரச்சனைகளுக்கான தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன பொருட்களுடைய விலைகள் குறையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவுப் பொருட்கள், மதுபானம், விமானம், கார் இந்த மாதிரிப்பட்ட பொருட்களுடைய விலைகள் குறையும். டாக்ஸை வந்து ரொம்பவும் கம்மி பண்ணுவாங்க, இல்ல ஜீரோ பர்சன்டேஜா மாத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தம் இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகளோட கையெழுத்திட்டதுல வந்து இந்தியா வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திரமோடி அவர்கள் ரொம்பவும் சந்தோஷப்படுறாரு. இது வந்து நமக்கு இந்தியாவுக்கு வந்து ஒரு வளர்ச்சிக்கு ரொம்பவும் வந்து ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதை பத்தி மக்கள் உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.